அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 5/7/2024 ஆனி மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:35 வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரம், பின்பு திருவாதிரை. அதிகாலை 4:55 வரைக்கும் சதுர்த்தசி திதி, பின்பு அமாவாசை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல மேஷராசிக்கு கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் முயற்சி, கன்னி ஜெயம், துலாம் பரிவு, விருச்சகம் உயர்வு, தனுசு ஆக்கம், மகரம் யோகம், கும்பம் பக்தி, மீனம் மகிழ்ச்சி. பொதுவாகவே அமாவாசை நாட்கள்ல முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பிரயாணம் மேற்கொள்ள மாட்டாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாங்க. அமாவாசை அப்படிங்கிறது கனத்த நாள், அது வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர் வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடு செய்யணும், வீட்டுல இரவுகள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறது, இத மாதிரி விஷயங்களை தான் மேற்கொண்டாங்க. ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு, ஒருத்தர் வீட்டுல தங்க கூட மாட்டாங்க. அமாவாசை நைட்டு யார் வீட்லயும் தங்க மாட்டாங்க, யார் வீட்லயும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த நாள்ல எதிர்மறை ஆற்றல் சக்தி நம்ம இன்னொரு இடத்துக்கு போகும்போது நம்ம கிட்ட அதிகமா தங்கிரும் அப்படிங்கிறதுக்காக வேற இடங்களுக்கு பயணம் செல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் வழக்கத்துல கிடையாது. நம்ம எந்த நேரம்னாலும் வெளியில போறோம், எந்த நேரம்னாலும் வரோம். ஆனா குறிப்பாக சில ராசிக்காரர்கள் சில நாட்கள்ல பயணம் செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் கூடி வரும் நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த 4 ராசிக்காரர்கள் பயணம் செய்வதை முடிந்தவரை கண்டிப்பா தவிர்த்துடுங்க. அதுல மேஷராசி முதலிடம். மேஷராசி எக்காரணம் கொண்டும் பிரயாணம் செய்யாதீங்க. இரண்டாவது துலாம் ராசி, மூணாவது தனுசு ராசி, நாலாவது கும்பம் ராசி. இந்த 4 பேரும் பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த நாள்ல மீனராசிக்காரருக்கும் கடகராசிக்காரருக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்பு கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல தவறாம குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் செய்யுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவா அருளால நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.